வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வர 30ஆம் தேதி அன்னைக்கு அவங்களுக்கான கிஃப்ட் தரப்போகிறோம். பெஸ்ட் கமெண்ட்டுக்கான கிஃப்ட். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து வாங்கிக்கோங்க. இப்படி வர முடியாத சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு நாங்கள் கொரியர் வச்சு விட்றோம். உங்களோட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே 8807053511 அப்படிங்கிற நம்பருக்கு ஷேர் பண்ணிடுங்க. அது போக இன்றைக்கி ஒரு அப்டேட் நம்ம கொடுக்க போகிறோம். இன்றைக்கி அப்டேட்டில் பார்க்குற எல்லா வண்டியுமே ரீசன் மாடல், ரீசன் பட்ஜெட், ரொம்ப ரொம்ப லோ டவுன் பேமெண்ட்லேயே நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் இயான் இருக்குது. ஹூண்டாய் இயான் பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்கக்கூடிய வெஹிக்கிள், 2012 மாடல், செகண்ட் ஓனர். வண்டியோட கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குங்க. கையில் வெறும் 10,000 இருந்தால் போதும், தாராளமாக வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்கள், ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் மட்டும் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. இது கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் செல்லிட்டு இருக்காரு. கம்பெனி என்டாஸோட வர டைப் இதிலே நீங்கள் உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,48,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுத்துடலாம். கையில் வெறும் 10,000 இருந்தால் போதுங்க, தாராளமாக வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வென்டோ இருக்குது. ஃப்ரண்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2018-17 வர மாடலுக்கான கன்வெர்ட்டரோட வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 தான். 12 செகண்ட் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. 4 டயருமே பிராண்டட் டயர் நியூ போட்டிருக்காங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் தான் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஹைலைன் வேரியன்ட் இது. ப்ராப்பர் ரெக்கார்டில் இருக்குங்க, ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரியரில் உள்ள லாக்காக இருந்திருக்கு. ரியரும் பாருங்கள், வண்டியோட கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குது. Dual airbag, ABS, music system எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012, 4 டயர் புதுசு. ஃப்ரண்ட் இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் 4, 4.5, 5 வரையும் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். 4,18,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுல இருந்து ஒரு சின்ன நேஷியல் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் சியாஸ், அதிக என்கொயரியில் வந்து வெஹிக்கிள், விடிஐ வேரியண்ட்டு. இதுவுமே பிராண்டட் டயர் நாலுமே வந்து நியூ தான் போட்டிருக்காங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் தான் போட்டிருக்காங்க. Local registration, Coimbatore number. Maroon கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது வெஹிக்கிள் பார்க்க. இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். டுவல் ஏர்பேக் வந்துடும். மைலேஜ் பொறுத்தளவுக்கு இந்த வண்டியில் நீங்கள் ஒரு 22, 24 வரையுமே கிளைம் பண்ணலாம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 6.5, 6.75லாம் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 5,98,000 ரூபா தாங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணிக்கலாம். கையில் ஒரு 40,000 இருந்தால் போதுங்க. தாராளமாக வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இனோவா இருக்குது. 2008 model, single owner, FC, insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷனும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான். TN 20 AK 5454. Quality cycle ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ரூஃப் ஏசி வர டைப், G4. 2008 model, single owner வண்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். மார்க்கெட்டில் 6, 6.25லாம் கோட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம சின்ன டிஃப்ரெண்ட்லேயே பண்ணி கொடுத்துடலாம். வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒரு குறை சொல்ல முடியாது. இந்த வண்டியில் குறைன்னா கஸ்டமர் செஞ்சே கொடுத்துருவாரு. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5,98,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு சின்ன இஷ்யூவில் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் சஃபாரி, 2009 model, local registration. வண்டியோட கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குங்க. செகண்ட் ஓனர் தான் இதுவும். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். எல்லா வேலையுமே செஞ்சு வெல் மெயின்டெனில் வச்சுருக்காங்க வெஹிக்கிளை. ரொம்பவே ஹெவியாக இருக்குது வெஹிக்கிள்.
இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். டாப் ஏசி வந்துடும். 7 சீட்டரில் ஒரு low budget vehicle. Overall outlook பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸ்டெப்னி உங்களுக்கு ஒரு 13 கிடைக்கும் தர வண்டி. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனான ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கோம். 2,10,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். நம்மகிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே நீங்கள் தாராளமாக மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.